போதும், கடந்த இரு பிறவி ஞாபகம் போதுமே. கடந்த பிறவிகளின் முடிவும் இதுவே. இதயம் எழுதிய நினைவுகள் அழியினும் இந்த பிறவியின் நிலையே அனைத்துமே. நடந்த பாதை மகிழ்வாய் வாழ்ந்தாலும் நடக்கும் காலம் கல்முள் பாதகமே. போதும் போதும் பிறவிகள் போதுமே. போதும் போதும் உறவுகளும் போதுமே. இருந்த இருக்கும் உறவுகளுக்கு முற்றுப்புள்ளி. இனி பிறவியும் உளைச்சலும் போதுமே. பூவுலகில் பூ கூட மறுபிறவி வேண்டாது. பூவையற்படும் மனக்காயம் போதுமே. வந்த பிறவியில் பாச நேசம் பூத்திருந்தது. வரும் பிறவியில் பணம் மட்டுமே கொழுத்திருந்தது. போன காலம் இயற்கை நலமும் வளமுமே. போக போக போலி வனப்பும் நேசங்களும். போதும் போதும் உலகமா நாமா? போதும் ஏதாயினும் வளர்ச்சி பொய்மையே. இருத்தல் ஆகாது போதும் நினைப்பையே. நினைவே நடக்க போதும் போதுமாகுமே.